ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் ஆவணி மாதம் 3ஆம் தேதி 19/8/2024 ஆகஸ்ட் மாதம் திங்கட்கிழமை. இன்று பௌர்ணமி, ஆவணி அவிட்டம். பூணூல் மாற்றக்கூடிய அன்பர்கள் புது பூணூல் மாற்றக்கூடிய ஒரு நாளன்னைக்கு என்ன செய்யணுமோ அவங்களுடைய பழக்க வழக்கங்களை நீங்கள் செய்யுங்க. இன்றைய நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 6:15 7:15 வரை, மாலை 4:40 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 7:30 8:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை 6:04. இன்றைய தேதி இன்று அதிகாலை 3:06 வரை சதுர்தசி, பின்பு பௌர்ணமி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 9:08 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். இன்றைய அமிர்த யோகம் இன்று காலை 9:08 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 3:06 வரை வனிசை, பின்பு பிற்பகல் 2:08 வரை பத்திரை, பின்பு பவம். இன்றைய சந்திராசிரமம் இன்று காலை 9:08 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். இந்த ராசி பலனில் வந்து பார்த்திங்கன்னா முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்பர்களுக்கு, இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு பார்த்தா கொஞ்சம் இந்த காப்பீடு சம்பந்தமான சில துறை உள்ளவங்களுக்கு காப்பீடு செஞ்சு வச்சுக்கோ நல்லா அவங்க மூலம் ஒரு வரவு வரைக்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசம் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய பழக்க வழக்கங்கள், குணநலங்களை ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்களே தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மாற்றத்தை நீங்கள் காண போகிறீங்க. நீங்கள் அதே சமயத்தில் மனதிற்கு விரும்பிய உங்களுக்கு மனதுக்கு விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்னும் உங்களுக்கு வருகிறது. உங்களுக்கு உங்களுடைய தொழில் சார்ந்த முதலீடு அதிகரிக்க போகுது. உங்கள் தொழிலை நீங்கள் எதை முதலீடு செய்யணும்னா அந்த முதலீடு நீங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்னும் உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு உங்களுடைய பொருளாதார நெருக்கடிகள், கஷ்டங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறையக்கூடிய ஒரு அற்புத நாளாக உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு குடும்பத்திலையும் உங்களுடைய பொறுப்பு அதிகரிக்க போகுது. குடும்பத்திலையும் சரி, உங்கள் பணி செய்கிற இடத்துலையும் உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்க போகுது. ஆனால் உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து பணி செய்வது சிறப்பு உங்களுக்கு. அதே சமயத்தில் பார்த்தா அந்த வாழ்க்கை துணையோட வந்து கலந்து பேசுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் கணவன் மனைவியில் கலந்து பேசி முடிவெடுப்பது நல்லது உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கலாம். எது சரி தப்புன்னு உங்களுக்கு தோணாலும் கொஞ்சம் கலந்து பேசி முடிவு எடுங்க. நீங்கள் வரவுலாம் கொஞ்சம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு வரவுகள் இருந்த ஒரு அற்புதமான நாளாக அமையுது மேஷராசி அன்பர்களுக்கு. அடுத்து ரிஷபராசி வந்து பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் வேளாண் பயிரக்கூடிய விவசாயிகள் உங்களுடைய பயிர் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்லா வளர்ச்சி அடைய போது உங்களுக்கு நல்ல ஒரு விளைச்சலை கொடுக்கப்படும் நாளாகுது. உங்களுக்கு உங்களுடைய காலநிலை கொஞ்சம் அபிவிருத்தி கால்நடையாக நல்ல ஒரு நீங்கள் வருமானத்தை பார்க்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக வேளாண் பணியிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அது உங்களுக்கு தேவையான இடுபொருள்கள், தண்ணி வசதி, உரம், பூச்சிக்கொல்லி, விதை இது எல்லாமே உங்களுக்கு எந்த தடையும் இல்லாத கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசம் வந்தாலும் உங்களுடைய வேளாண் சம்பந்தத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தி அடையக்கூடிய நல்ல நாளாக உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிற அன்பு பார்த்தா உங்களுடைய உத்தியோகத்தில் வேலை செய்ய இடத்துல கொஞ்சம் கவனமாக பயணம் செய்யுங்க. அதேமாதிரி இந்த பணி சார்ந்த சில பயணங்களாக மேற்கொள்ள வேண்டிய வாய்ப்பு இருக்கும். போயிட்டு வாங்க. புது புது விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிது. உங்களுக்கு ஆன்மீக பயணம் உள்ளவங்களும் கொஞ்சம் கோயிலுக்கு வந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு இல்லை ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வர வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. உங்களுக்கு மனைவி கூட சிறு சிறு பயணங்கள், ஒரு சுப நிகழ்ச்சி போயிட்டு வர்றது, இல்லை ஒரு கோவிலுக்கு போயிட்டு வர்றது, இது மாதிரி சில விஷயங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு. ஆராய்ச்சி பண்ணி உள்ளவங்களாம் கொஞ்சம் நல்ல மாற்றத்தையும் ஒரு மாற்றமான சிந்தனை யோசித்து சாதிக்கக்கூடிய நாளாக அமையுது. உங்களுக்கு சிறு சிறு சிக்கலுக்கு இருந்த சிக்கல்களாக விலகக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு. அடுத்து மிதுனராசின்னு பார்த்தா மிதுனத்துக்கு கொஞ்சம் உங்களை விட்டு பிரிந்து சென்ற நண்பர்கள் உறவுகளாக மீண்டு வரக்கூடிய ஒரு நாளாகுது உங்களுக்கு. அதனால் ஒரு சந்தோஷமும் குதூகலம் வழங்கப்போகுது உங்கள் வீட்டில். உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மந்தத்தன்மை, ஒரு மாதிரி மந்தத்தன்மையாக இருக்க போகிறீங்க, கொஞ்சம் பார்த்துக்குங்க. கடனெல்லாம் கொஞ்சம் இருக்குது, அந்த கடனை பற்றி எப்படி அடைக்கலாம் எனக்கு ஒரு கடனை பற்றி ஒரு சிந்தனை எண்ணங்கள்லாம் உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்களுக்கு திடீர் பயணங்களால் கொஞ்சம் அலைச்சலும் உடல் அசதியும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமையுது. தேவையில்லாத விஷயங்களை கொஞ்சம் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. நடக்கிறது நடக்க உங்களுக்கு யோசிக்க வேண்டியது தான். அதனால் தேவையற்ற விஷயங்களை போய்ட்டு யோசிச்சுட்டு அதால் ஒரு மன கஷ்டத்தை குழப்பத்தை ஏற்படுத்திக் கொள்ளாதீங்க. மனசில் ஒரு விதமான தயக்கம்லாம் இருக்குது தான் செய்யும். அந்த தயக்கம்லாம் விட்டு தூக்கி போட்டு உங்களுடைய பணியிலே கவனம் செலுத்தினால வெற்றி கிடைக்கிற நாளாக அமையுது உங்களுக்கு. மற்றபடி எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது மிதுனராசி நண்பர்களுக்கு. அது கடகராசினை பார்த்தா கடகத்தை வந்து கொஞ்சம் 8ல் சனி பகவான் இருக்கனால கொஞ்சம் கவனம் செய்யுங்க. அந்த மனதில் வந்து கொஞ்சம் சுய தொழில் செய்வதற்கான ஒரு ஆசைகள், ஒரு எண்ணங்கள் மேலோங்க போது அதுக்கான முயற்சி நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கான முயற்சி உங்களுக்கு பலன் கிடைக்கும் போது கொஞ்சம் யோசித்து ஜாக்கிரதையாக செய்வது சிறப்பு. மற்றபடி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாக தான் அமையுது உங்களுக்கு. குடும்பத்தில் நல்ல ஒரு கலகலப்பான ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்பட போது உங்களுக்கு. இந்த சமூக பணிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு மேன்மையும் நல்ல ஒரு பரிசும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது உங்களுக்கு. அரசு பணிகளுக்குன்னு கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செய்யுங்க. ஏதாவது ஃபைலில் கையெழுத்து போனால் கூட நல்லா ஒரு இதுக்கு ஆலோசனை செஞ்சு யோசித்து அந்த கையெழுத்து போடுங்க. நீங்கள் யாரும் கடன் கொடுக்காதீங்க, யாரும் ஜாமீன் தராதீங்க, உங்களுடைய பணியை யாரும் நம்பி ஒப்படைக்காதீங்க. இருந்து அந்த பணியை முடிச்சுட்டு வர்றது நல்லது உங்களுக்கு. வெளி தொடர்பான பயணங்கள்லாம் ஏற்பட போகுது. அந்த பயணத்தான வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதாலே நல்லா ஒரு உங்களுக்கு முன்னேற்றம், புது புது விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய எதிர்ப்பாளர்கள்லாம் தானாகவே கொஞ்சம் விலகிச் செல்லக்கூடிய மறையக்கூடிய நாளாக அமைகிறது கடகராசி அன்பர்களுக்கு. இது சிம்மராசினி பார்த்தா சிம்மத்துக்கு இன்று உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்பட போகுது. உங்களுக்கு 7 சனி பகவான் இருக்கிறனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் வரைக்கும் ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருந்தால் கூட உடல் முழு ஆரோக்கியம் பெறக்கூடிய ஒரு நாளாக இன்று இருக்க போது உங்களுக்கு. இந்த வெளியூர் தொடர்பான சில வேலை வாய்ப்புகள், வெளியூர் போய் வேலை செய்கிறது, அப்ளிகேஷன் போடுறது போல சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக அமைப்பானா வெளியூர் போய் வேலை செய்கிற வாய்ப்பு கிடைச்சா அந்த வாய்ப்பை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு உங்களுடைய அசையா சொத்துக்கள் அந்த மனை வீடு மேலே அந்த கடன்லாம் உங்களுக்கு வாங்கக்கூடிய வாய்ப்பு இது போனீங்கன்னா வீடு மேலேயோ மனை மேலே நில மேலே உங்களுக்கு கடன் நிதி கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கிறதுக்கு போய் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தடையும் இல்லாமல் அந்த நிதி கிடைக்க போது உங்களுக்கு. உங்களுடைய உயர் அதிகாரிலாம் கொஞ்சம் உங்களோட பணி செய்கிற ஒத்துழைத்தால் தான் உங்களுக்கு மனசு ஒரு நம்பிக்கையும் திருப்தியும் அடையக்கூடிய நாள் உங்களுக்கு. அதனால் பணியோட ஒத்துழைப்பு கிடைக்கிறதால ஒரு மன அமைதியோடு நீங்கள் பணி செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிது உங்களுக்கு. அதே சமயத்தில் பார்த்தா உங்களுடைய பெற்றோர் வழியில் நல்லா ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கிறதால எந்த விஷயம் நீங்கள் தைரியமாக செய்யக்கூடிய நாளாக இது இருக்கிறதால, அதே மாதிரி உங்களுடைய எதிர்பார்த்த சில உதவிகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைகிறதால அனைத்து விஷயங்களும் ஒரு வெற்றி நிறைந்த அற்புதமான நாளாக அமைகிறது சிம்மராசி அன்பர்களுக்கு. அது கன்னிராசினி பார்த்து கன்னிக்கும் கொஞ்சம் உங்களுடைய அந்த ஒப்பந்தம் கான்ட்ராக்ட் சார்ந்த அன்பர்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபம் மேம்பட போகுது உங்களுக்கு. அந்த கான்ட்ராக்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, இந்த கான்ட்ராக்ட் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்ட நாளாகுது உங்களுக்கு. மனசில் கொஞ்சம் புது புது இலக்கு செய்யணும் செய்யணும் ஒரு எண்ணம் பிறக்கக்கூடிய அந்த இலக்கை நோக்கி ஓடக்கூடிய ஒரு நாளாகவும் உங்களுக்கு இருக்கிறதால முயற்சி பண்ணுங்கள். எல்லா முயற்சியும் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளிடம் இருந்த சில கருத்து வேறுபாடுகள் மனசாமலாம் நீங்கி கொஞ்சம் ஃப்ரீயாக போகிறீங்க. குழந்தைகிட்ட பேசுங்க, என்ன படிக்க போகிற, எங்கே படிக்க போகிற, என்ன கொஞ்சம் பேசி முடிவெடுப்பு நல்லது உங்களுக்கு. ஆனால் குழந்தையிடம் கொஞ்சம் மன வருத்தத்தெல்லாம் நீங்கள் ஏற்பட்ட அந்த மன வருத்தம்லாம் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றிக்கொள்ள ஒரு நாள் உங்களுக்கு. இந்த இசை சார்ந்த துறைகள் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு பிரகாசம் கிடைக்க போது உங்களுக்கு. நிர்வாக பணியில் உங்களுடைய திறமை மிளிரக்கூடிய நாளாகவும் உங்களுடைய கவலையெல்லாம் குறைந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைகிறது இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு. அந்த துலாம் ராசின்னு பார்த்தா இந்த துலாம் என்று உங்களுக்கு வந்து உங்களுக்கு பணிபுரிந்த இடத்துல வந்து கொஞ்சம் உங்கள் மேலே ஒரு நம்பிக்கையும் மரியாதையும் ஏற்படுறதால உங்கள் மேலே கூடுதல் பொறுப்புகளை ஒப்படைக்க போகிறாங்க. அந்த பொறுப்புகளை நீங்கள் கவனமாக கையாண்டு உங்கள் மேல் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய அற்புதமான நாளாக அமைகிறது உங்களுக்கு. அதே ஒரு மனசில் ஒரு நிலையான சிந்தனை இதுதான் உங்களுக்கு. இது செய்யணும் செய்யணும் ஒரு நிலையான ஒரு சிந்தனையோடு உங்களுடைய பணியை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய நாளாக இருக்குது. அதனால் என்ன செய்யணுமோ அதை யோசிச்சு செய்யுங்க. நீங்கள் உங்களுடைய துணையோட கணவன் மட்டும் கொஞ்சம் அனுசரித்து நல்லது உங்களுக்கு. உங்களுடைய பயணங்கள் மூலம் நல்ல ஒரு சோறும் கிடைக்கும், ஒரு அனுபவம் கிடைக்கும் போது உங்களுக்கு. திடீர் செலவுகளாக வந்ததால் உங்களுடைய கையிருப்பு கொஞ்சம் குறையக்கூடிய நாளாக இருக்குது. கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. இந்த கட்டிட பணியாளர்கள் நல்ல ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுக்கும் நல்ல ஒரு உங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற நாளாக இருக்குது உங்களுக்கு. மருத்துவம் தொடர்பான பலருக்குங்களாம் நல்ல ஒரு மேன்மை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. மற்றபடி எல்லா விஷயமும் கொஞ்சம் தைரியமாக பயமில்லாமல் செய்யக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு. விருச்சிக ராசின்னு பார்த்தா இன்னும் உங்களுக்கு உங்களுடைய மனநிலையில் கொஞ்சம் எல்லா விஷயங்களும் கொஞ்சம் என்ன நினச்சிங்களோ அந்த நினைத்த காரியத்தை செய்யக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. நினைத்த விஷயங்களை செய்து முடிக்கிற நாளாக அமையுதுனால உங்களுடைய காரியங்கள் எல்லாமே சித்தி பெறக்கூடிய நாளாக இருக்கிறதால கண்டிப்பாக உங்களுடைய முயற்சியை நீங்கள் முன்னேறி போங்க. கண்டிப்பாக நிறைவேற போகுது உங்களுக்கு. உங்களுடைய கடன் தொடர்பான பிரச்சனை குறையக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. மனசில் புது புது விஷயமான புது புது தொழில், புது புது விஷயங்களை நீங்கள் யோசிக்க போகிறீங்க. அந்த புது புது தொழிலை நோக்கி நீங்கள் காடு வைக்கிறது தானே முயற்சி பண்ணுங்கள். அந்த முயற்சி உங்களுக்கு கண்டிப்பாக நெட்டுக்கிட்ட போகுது உங்களுக்கு. தம்பதிக்குள்ளே கொஞ்சம் நல்ல ஒரு நெருக்கமும் அந்யோன்யம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. புதிய பொருட்கள் வாங்குவதான எண்ணங்கள்லாம் இருக்குது. அந்த எண்ணங்களை வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக வாங்க. உங்களுடைய தந்தை வழி உறவுகளை கொஞ்சம் நல்ல ஒரு ஆதாயம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கிறதால ஒரு நல்ல ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு. உங்களுடைய நண்பர்களுடைய வட்டங்கள் விரிவடையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. அது தனுசு ராசின்னு பார்த்தீங்கன்னா, தனுசுன்னு உங்களுக்கு பழைய நண்பர்களுடைய வருகையால் உங்களுடைய குடும்பத்தை ஒரு குதூகலம் பிறக்க போகுது உங்களுக்கு. கொஞ்சம் கலகலப்பான சூழ்நிலை ஏற்படக்கூடிய நாளாகிறது உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தோன்னா உங்களுடைய மனையை சார்ந்த உதவிகள் உங்களுக்கு, உங்களுடைய அசையா சொத்துக்களை மனை, நிலம் இதெல்லாம் கொஞ்சம் ஒரு வச்சு பணம் வாங்கக்கூடிய வாய்ப்பு வந்து அதற்கான வாய்ப்பில் இருந்துச்சுன்னா நல்ல ஒரு உதவி கிடைக்கிற வாய்ப்பு உங்களுக்கு. உங்களுடைய வழக்கு தொடர்பான விஷயங்கள்லாம் கொஞ்சம் மேம்பாடு அடையக்கூடிய நாளாக உங்களுக்கு அமையுது உங்களுக்கு. மனசில் கொஞ்சம் வியாபார சம்பந்தமான சிந்தனை அதிகரிக்கும் போது சிந்தனையை நீங்கள் செயல்பாடும் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது முன்னேறக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. புதுவிதமான ஆடை அணிகளை வாங்கக்கூடிய நாளாக இருக்கிறதால அவங்க எந்த வித தடையும் இல்லாமல் அனைத்து வித தடைகளும் மறைந்தக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு. மகராசின்னு பார்த்தா மகரத்துக்கு இன்று உங்களுக்கு சிலருக்கு கொஞ்சம் எதிர்பாராத கொஞ்சம் அதிர்ச்சிகரமான செய்தியெல்லாம் கிடைக்கலாம் உங்களுக்கு. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி கணிப்பொறி சார்ந்த விஷயங்களை IT sector ஒர்க்குங்க நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. பங்குச்சந்தையில் வந்து ஷேர் மார்க்கெட்டில் யாராவது முதலீடு பண்ணவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் இருக்கிற நாளாகவும் உங்களுக்கு அமையுது உங்களுக்கு. வெளியூர் பயணங்கள் போங்க. அந்த வெளியூர் பயணங்கள் ஆதாயம் கிடைக்கும் போது ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் போது உங்களுக்கு உங்களுடைய குடும்ப உறுப்பினருடைய ஆலோசனையை கொஞ்சம் கேட்டிங்கன்னா மனதால் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் காண முடியும் உங்களுக்கு. சாஸ்திரம் தொடர்பான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு அதை பற்றிய ஒரு தெளிவு உங்களுக்கு ஏற்படுத்த போகுது உங்களுக்கு. அதனால் எந்த விஷயமும் கொஞ்சம் தாமதமெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த தடை தாமதம்லாம் விலகக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது மகர ராசி அன்பர்களுக்கு. கும்பராசின்னு பார்த்தா கும்பத்துக்கு இன்னும் கொஞ்சம் இந்த மக்கள் தொடர்பு துறை இருக்கக்கூடியவர்கள், ப்ரெஸ்ஸு, மீடியா அதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை யாரும் கண்டறிய சில விஷயங்கள்லாம் நீங்கள் செய்தியாக கண்டுபிடிக்க போகும்போது நல்ல ஒரு அந்த துறையில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும் போது நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. மனசில் கொஞ்சம் இருக்கக்கூடிய கொஞ்சம் கவலைகள் குழப்பம் இருக்க தான் செய்யும். அந்த கவலைகள் குழப்பங்கள்லாம் மறையக்கூடிய நாளாக அமைகிறது. விவசாய அன்பர்களுக்கு உங்களுடைய விவசாய பயிர்களாக நல்ல ஒரு வளர்ச்சி அடைய போது உங்களுக்கு. உங்களுடைய கால்நடையாக நல்ல ஒரு அபிவிருத்தி, நல்ல ஒரு வளர்ச்சியும் கிடைக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. ஏதாவது வாங்குகிற பைசா அந்த பழு செய்யக்கூடிய நாளாக இருக்கிறதால உங்களுக்கு நல்ல ஒரு நாள் தான். உங்களுக்கு உண்மையானவர்களை பற்றி கொஞ்சம் யார் எப்படி கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கிது உங்களுக்கு. பழைய நினைவுகள் எண்ணங்கள் மூலம் ஒரு அமைதியின்மையும் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லா சூழ்நிலையும் நீங்கள் சமாளிக்கக்கூடிய நாளாக இருக்கிறதால உங்களுக்கு பரிபூரணமான ஒரு சுகமான ஒரு அமைதியான நாளாக அமைகிறது கும்பராசி அன்பர்களுக்கு. மீனராசி வந்து பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய உடல் தோற்றத்தில் ஒரு மாற்றம், நல்லா ஷேவ் பண்ணி நல்லா ட்ரிம்மாக முடி வெட்டி நல்லா ஃபேண்ட் ஷர்ட்லாம் போட்டுட்டு ஒரு நீங்களே உடலை அழகுபடுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாளாக அமைப்பது உங்களுக்கு. இந்த கல்வித்துறை உள்ள நண்பர்கள் நல்ல ஒரு முன்னேற்றம், கல்வி ஆசிரியர்களுக்கோ இல்லை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கோ ஒரு நல்ல ஒரு கல்வி சார்ந்த ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் போது படிங்க. அடுத்த அடுத்த நோக்கி போகிறது வாய்ப்புலாம் உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு இந்த எந்த விஷயத்தையும் மிக வேகமாக செய்து பாராட்டுதலை பெறக்கூடியது. ஒரு நுணுக்கமான ஒரு விஷயங்களை மிக சாமர்த்தியமாக மிக ஈஸியாக மிக விரைவாக செய்து முடித்தால் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது உங்களுக்கு. அதேமாதிரி இந்த ஆராய்ச்சி சம்மந்தமான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. சிலருக்கு எதிர்பாராத கொஞ்சம் வரவுகள்லாம் ஏற்படக்கூடிய அந்த வரவுகளை கொஞ்சம் சேமிப்பாக மாற்றி வைத்தால் வருங்காலத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக சிறப்பு. உங்களுக்கு 2 சனி பகவான் இருக்கிறதால உங்களுக்கு விரைச்சனி ஏழை சனியோட ஆரம்பம் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்களுக்கு. யாருக்கும் ஜாமீன் கைது போகிறதோ கடன் வாங்கி தரதோ தயவு செய்து வேண்டாம். அடுத்தவங்களுடைய விஷயத்திலையும் தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு சிறப்பு. உங்களுக்கு விளையாட்டு சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் போது உங்களுக்கு ஈடுபாடு கிடைக்கும் போது உங்களுக்கு இந்த நாள் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியும் சுபமும் நிறைந்த நாளாகவே அமைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு அனைத்து ராசி அன்பர்களும் ஒரு நல்ல நாளாக வெற்றி அமைந்தாண்டு வேண்டுகிறேன். அப்படி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.